நாள் ஒன்பதின் கவன சிந்தனைகள். உங்கள் அபிஷேகம் வஞ்சிக்கப்படுவதிலிருந்து உங்களை பாதுகாக்கிறது. இன்று ஆவியானவர் வஞ்சிக்கப்படுவதை பற்றி நமக்கு எச்சரிக்கிறார். ஒன்று திமோத்தேயு நாலு ஒன்றுல பவுல் சொல்கிறார், ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு வெளிப்படையான எதிரிகள் நாத்திகம், விக்கிர ஆராதனை, கம்யூனிசம் இப்படி போன்ற பல இருக்குது. ஆனால் வஞ்சக ஆவிகள் என்பவை தந்திரமானவை. அவை தேவ தூதர்கள் வடிவத்திலும் தேவ ஊழியர்களின் வடிவத்திலும் கூட வரக்கூடும். இதன் நோக்கம் உங்களை எதிர்க்கும்படியாக அல்ல, இயேசுவின் மீதான உங்கள் விசுவாசத்திலிருந்து உங்களை திசை திருப்பி கவனத்தை கவர்ந்து பின்னர் உங்களை வஞ்சிப்பதற்காக. பவுல் அந்த அதிகாரத்துல தொடர்ந்து சொல்லுகிறார், அவர்களோ திருமணம் செய்ய வேண்டாம் எனவும் குறிப்பிட்ட சில உணவு வகைகளை சாப்பிட வேண்டாம் எனவும் கட்டளையிடுகிறார்கள். இந்த வஞ்சிக்கிறவர்கள் திரும்ப திரும்பி சொல்றாரு தொடர்ந்து, பக்தி இல்லாதவர்களின் கற்பனை கதைகளிலும் கிழவிகளின் கட்டுக்கதைகளிலும் நீ சம்பந்தப்படாமல் இறை பக்தி உள்ளவனாய் இருக்க உன்னை உன்னை பயிற்சி செய். நான் கிறிஸ்தவனாய் ஆரம்பித்த நாட்களிலே நான் மிகவும் வாலிப வயதில் இருக்கிற மாணவனாய் இருந்தேன். ஆனால் கிறிஸ்தவ பெண்கள் நகைகள், பூக்களை பூ அணியலாமா என்று பல பேரோடு வாதிட்டு நான் பல மணி நேரங்களை வீணடித்தேன். என்ன ஒரு கவன சிதறல் பாருங்க என்னுடைய வாழ்க்கையில. இன்றைக்கு உங்களிடத்துல கேட்கிற எத்தனை பேர் சில தேவ ஊழியர்கள் கெட்ட நடத்தைக்காக குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க, அதுக்காக சமூக ஊடகத்தை பார்த்து யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாம் பார்த்து எவ்வளவு நேரத்தை வீணடிக்கிறீர்கள். நீ வீணடிக்கிறது மாத்திரம் இல்ல, இந்த கதைகளை மற்றவர்களிடத்துல பேசி பரப்பவும் செய்கிறீர்கள். வசனத்தில் அவர் சொல்றாரு, பக்தி இல்லாதவர்களின் கற்பனை கதைகளிலும் கிழவிகளின் கட்டு கதைகளிலும் வஞ் வந்து விலகுங்கன்னு சொல்றார். வஞ்சக ஆவிகளின் கைகளில் விழாதபடி கவனமாயிருங்கள். அடுத்ததாக வஞ்சக போதனை என்றால் என்ன? பைபிள் சொல்லுகிறது தெளிவாக, இயேசு தேவகுமாரன், நித்திய தெய்வீகமானவர், கன்னியிடம் பிறந்தவர், பாவமற்ற வாழ்க்கையை நடத்தினார், நம் பாவ பிராயசித்த மரணத்தை அவர் அனுபவித்தார், மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்தார், பரலோகத்துக்கு ஏறினார், ஒரு நாள் அவர் மீண்டும் வருகிறார். நான் சொன்ன இந்த அறிக்கைகளில் ஏதேனும் ஒன்றையாவது மறுக்கிற எந்த ஒரு போதனையும் கள்ள போதனை. அத்தகைய கள்ள போதனையின் முக்கிய ஊற்றாக பல செமினரிகள் இருக்குது.
ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் பார்க்கும்போது கடைசி நாட்களை பற்றிய ஒரு எச்சரிக்கையை அளிக்கிறது. அந்தி கிறிஸ்துவின் ஆவி விரைவில் பலரை வஞ்சிக்கும் என்று ஒரு எச்சரிப்பு இருக்குது. நீங்களும் நானும் அவர்கள் அப்படி வஞ்சிக்கப்படுகிறவர்கள் ஒருவராக இருக்க மாட்டீர்கள் என்று நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி உறுதிப்படுத்துறது? அதே அதிகாரத்துல ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ஏழுல அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. ஆவியின் அபிஷேகத்தோடு பைபிளை கவனமாக தியானியுங்கள். நம்பகமான போதகர்களை, ஆசிரியர்களை படிங்க, போதகர்களை கேளுங்கள். ஆனால் பெரேயாவில் இருந்த விசுவாசிகளைப் போல நீங்களும் உங்கள் வேதத்துடன் உங்கள் தனிப்பட்ட தியானத்தினாலே உங்கள் விசுவாசத்திலே நிலைநிறுத்தப்பட வேண்டும். அதுதான் இந்த கடைசி நாள் வஞ்சகத்திற்கு எதிரான உறுதியான பாதுகாப்பு. ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு பத்துல கொடுக்கப்பட்டுள்ள பரிசுத்தாவியின் ஒரு குறிப்பிட்ட வரத்தை நம்ம ரெண்டாவதாக நாட வேண்டும். பல பேர் இந்த வரத்தை குறித்து புரிந்து கொள்வதில்லை, நம்ம நாடுவதில்லை. ஆவிகளை பகுத்தறிகிற வரம். அதற்கு அர்த்தம் மனிதனால் உருவாக்கப்பட்ட மதங்கள் மற்றும் வழிபாட்டு முறைகளின் ஏமாற்றும் கோட்பாட்டிலிருந்து ஆரோக்கியமான தெய்வீக உபதேசத்தை வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய வரம், அது திறமை. இதை நம்ம இந்த இந்த ஒரு வரத்தை நம்ம எல்லாரும் நாட வேண்டும். ஆவிகளை பகுத்தறிகிற வரத்தை. வஞ்சன போதனைகளை நீங்கள் பகுத்தறிந்து கொள்ளவும் உங்கள் போதனையின் கீழே உள்ள மற்றவர்களை எச்சரிக்கவும் இந்த வரம் தேவை. எந்த ஒரு ஊழியக்காரரை பற்றிய வதந்தி வாசிப்பதிலே பேசுவதிலே ஈடுபடாதீர்கள். ஆடை கட்டுப்பாடுகள், உணவு பழக்க வழக்கங்கள், விசித்திர உபதேசங்களை பற்றிய முடிவில்லா விவாதங்களில் ஈடுபடாதீர்கள். ஆவியின் ஆவியானவர்னால் நிரப்பப்பட்டு அபிஷேகமும் எப்போதும் உங்களுக்கு போதிக்கட்டும். ஆமேன்.